இன்றைக்கி what I eat இன் டேல என்னன்னு பார்க்கலாம். காலையில் துணி எல்லாமே நான் கையால் தாங்க வாஷ் பண்ணி போடுவேன். அதுவே நமக்கு குனிஞ்சு நிமிர்ந்து ஒரு சூப்பரான எக்ஸசைஸாக இருக்கும். அதுக்கப்புறம் காலைல ரெண்டு முட்டையும் அது கூட ஒயிட் சுகர் சேர்க்காம ஒரு கப்பு டீ எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பத்து முந்திரி பருப்பை சுடு தண்ணியில் ஊற போட்டுட்டேன். பசங்க வந்து பாஸ்தா கேட்டிருந்தாங்க, அதை போட்டு ஊற வச்சு வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் பட்டர் சேர்த்துட்டு கார்லிக், க்ரீன் சில்லி, ஆனியன், அதுக்கப்புறம் ஸ்வீட் கார்ன், ரெண்டு வரமிளகாயை பல்ஸ் கொடுத்து எடுத்து அதையும் சேர்த்துட்டு இது நல்லா வதங்கின பிறகு ஒரு கப்பு பால் சேர்த்து கொதித்து வரும்போது அரைச்ச முந்திரி பருப்பு இது கூட சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா கொதித்து வரும்போது இந்த பாஸ்தாவையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட வேண்டியதான். இந்த மாதிரி பசங்க வீட்டில் இருக்கும்போது ஏதாவது செய்து கொடுக்கும்போது நமக்கு வெயிட் ஏறாமல் இருக்கணும்னா இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு எதுவும் சாப்பிடாம இருந்தோம்னா சூப்பராக வெயிட் மெயின்டைன் ஆகும். இது கூடவே கொஞ்சம் நெத்திலி கருவாடும் ஃப்ரை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம நைட்டுக்கெலாம் சாப்பிடாம இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக வெயிட் குறையும்.